بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் முக்தாராத் மின் அதபில் அரபி, அரபு இலக்கியத்தை சார்ந்த கிதாபிலிருந்து ஒரு கிதாபான முக்தாராத்தை நாம் படித்து வருகிறோம். இந்த கிதாப் அல்ஹம்துலில்லா பல கிதாபுகளின் ஒரு கோர்வையாக கலவையாக இருக்கிறது. பல கிதாபுகளிலிருந்து மிகச்சிறந்த கட்டுரைகளை தேர்ந்தெடுக்கப்பட்டு இதிலே ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறது. எனவே இதன் மூலம் நாம் அரபி மொழியினுடைய பல விஷயங்களை, பல வகையான இலக்கிய நடைமுறைகளை, அதே போன்று வார்த்தை கோர்வைகளை, உணர்வு வெளிப்பாடுகளை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அல்ஹம்துலில்லா. ஆனால் நாம் அதை மட்டும் நம்முடைய நோக்கமாக ஆக்கிவிடக்கூடாது. மாறாக அதோடு இணைத்து அதைவிட முன்னுரிமை கொடுத்து இதில் வரக்கூடிய முக்கியமான படிப்பினைக்குரிய விஷயங்கள், அதேபோல் வழிகாட்டல்கள், இதையும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அமல் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த கிதாபினை நாம் படிக்க வேண்டும். அல்ஹம்துலில்லா. அல் முக்தாராத் பாடம் எழுபத்தி எட்டு, எழுபத்தேழு பாடங்களை கடந்து அல்ஹம்துலில்லா எழுபத்தி எட்டாவது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இது நமக்கு ஜாமிஅத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனத்தின் சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இது மிகப்பெரிய ஒரு சேவையாக இருக்கிறது. நன்மைகளை ஈட்டித்தரக்கூடிய மாபெரும் சேவை. இந்த சேவையிலே நாம் ஒன்று சேர வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வின் திருப்தியை இழுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு சேவையாக இருக்கிறது. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்கள் ஆதரவுகளை துவாக்களின் மூலமாக, அதேபோல் தங்களுடைய ஆலோசனைகள், அழகான ஆலோசனைகளை, கருத்துக்களை எங்களுக்கு பதிவு செய்வதன் மூலமாகவும் தாராளமாக தந்துதவலாம். அதேபோல் அல்லாஹு தஆலா தங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருட்செல்வங்களிலிருந்து நன்கொடைகளாக கொடுப்பதன் மூலமும் தாங்கள் தங்களுடைய அந்த உதவிகளை செய்து கொள்ளலாம். அதன் மூலம் அல்லாஹுடைய திருப்தி அடைந்து கொள்ளலாம். எனவே எவர்கள் நன்கொடை தர விரும்புகிறீர்களோ அவர்களுக்காக வேண்டி அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கியூஆர் ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தாங்கள் தங்கள் நன்கொடைகளை வாரி வழங்கி அல்லாஹுவின் திருப்தியை அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயரிய பாக்கியங்களை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் நாம் பாடத்திற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் நுபுவத்துல் முஹம்மதிய்யத்து வ ஆயாத்துஹா. முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவமும் இன்னும் வ ஆயாத்துஹா, அதாவது அந்த நபித்துவத்தினுடைய அடையாளங்கள், அத்தாட்சிகளும். லில் ஹாஃபிதி இப்னி தைமியா, இப்னி தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கட்டுரையாக இருக்கிறது. அவர்கள் ஹாஃபில் இப்னு தைமியா என்ற பெயரில்தான் மஷ்ஹூரானவர்கள். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவமும் அதனுடைய, அதாவது அந்த நபித்துவத்தினுடைய அத்தாட்சிகளும், இது முதல் பகுதியாக இருக்கிறது. வழக்கமாக நாம் பாடத்தின் சுருக்கங்களை பார்ப்பதற்கு முன்பாக நாம் இந்த கிதாபுடைய, இந்த கட்டுரையுடைய ஆசிரியரை பற்றி தெரிந்து கொள்வது வழக்கம். இப்பொழுது நாம் இந்த பாடத்தின் சுருக்கம் என்னவென்று தெரிந்தால், அதாவது இதிலே சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன, கிதாபுடைய ஆசிரியரை பற்றி முதலாவது நாம் தெரிந்து கொள்வோம். அல் ஹாஃபில் அல் ஹாஃபிது இப்னு தைமியா, இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றித்தான் இங்கு பேசப்படுகிறது. ஹுவ ஷேகுல் இஸ்லாம், அவர்களுக்கு ஷேகுல் இஸ்லாம் என்ற உயர் பெயர் உண்டு. ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா என்பதாகத்தான் அழைக்கப்படுவார்கள். இஸ்லாத்துடைய ஷேக், அதாவது எல்லா விஷயத்திலையும் தேர்ச்சி பெற்றவர்கள். அஹ்மது இப்னு அப்துல் ஹலீம் இப்னி அப்துல் சலாம் இப்னி அப்துல்லாஹ் இப்னி அபில் காசிம் இப்னி தைமியத்தல் ஹர்ரானியி சும்ம திமிஷ்கி. இப்போ அவங்க யாரு? அபுல், அதாவது தைமியா என்று சொல்லப்படக்கூடிய ஹர்ரானி என்ற ஊரை சார்ந்த, ஹர்ரான் என்ற ஊரை சார்ந்த தைமியாவுடைய மகனான அபுல் காசிமுடைய மகனாரான அப்துல்லாஹுடைய மகதா மகனாரான அப்துல் சலாம் அவர்களின் மகனாரான அப்துல் ஹலீம் அவர்களின் மகனாரா மகனாரான அஹமத் என்பதுதான் இவருடைய பெயராக இருக்கிறது.
இவர் ஹர்ரானியாக இருந்து பிறகு திமிஷ்கி, அதாவது அவருடைய தந்தையை சொல்கிறாங்க, அவங்க திமிஷ்கியாக இருக்கிறார்கள். இவர்கள் ரபியுல் அவ்வல் பத்தாம் நாள் பிறந்தார்கள். வருடம் அறுநூற்றி அறுபத்தி ஒன்று ஹிஜ்ரி அறுநூற்றி அறுபத்தி ஒன்றில் பிறந்தார்கள். பிறந்த உடனே இவங்களுடைய தந்தை என்ன செஞ்சாங்க, ஹர்ரான்ல தான் பிறந்தாரு. ஹர்ரானுங்கிற இடத்துல இருந்து என்ன செஞ்சுட்டாங்க, திமிஷ்கின் பக்கம் அவங்கள இடம் பெயர்ச்சிட்டாங்க. அப்போ அங்கே எப்படின்னு சொன்னா அறுநூற்றி அறுபத்தி ஏழு என்ன செஞ்சாங்க, அங்கிருந்து திமிஷ்கை நோக்கி இடம் பெயர்ந்துட்டாங்க. அப்போ இவர்கள் இப்னு அப்தி தாயிம் என்பவரிடமிருந்தும், அதே மாதிரி அல் காசிம் அல் அர்பலி என்பவரிடமிருந்தும், முஸ்லிம் இப்னு அலான் என்பவரிடமிருந்தும், இப்னு அபி அம்ரில் ஃபஹர் என்பவரிடமிருந்தும், இன்னும் சில இப்னு இப்னு அபி அம்ர் என்பவரிடமிருந்தும், அதான் அவர் இரு போன்ற ஆட்களிடமிருந்து இன்னும் பலரிடமிருந்து இந்த ரிவாயத்துகளை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள், விஷயங்களை இல்மை கற்றிருக்கிறார்கள். அதேபோல் தானாக நல்ல முறையிலே தேர்ச்சி பெற்று படித்தார்கள். தன்னுடைய அந்த ஃபிக்ஹுடைய ஞானத்தை விளங்கி கொண்டார் விளக்கி கொண்டார்கள், அதாவது அதிலே வளர்ச்சி பெற்று கொண்டார்கள். அதேபோல் மிக திறமையாக வந்தார்கள். எல்லா விஷயங்களையும் பிரித்து ஆராயக்கூடிய திறமை பெற்றிருந்தார்கள். அதே போன்று பல கிதாபுகளை அவர்கள் தஸ்னீஃப் கோர்வை செய்தார்கள். பாடமும் நடத்தி ஆசிரியராக இருந்தார்கள். ஃபத்வா கொடுக்கக்கூடிய முஃப்தியாகவும் திகழ்ந்தார்கள். அது மட்டுமல்லாமல் தங்களுடைய காலத்தார்களிலேயே மிக உயர்ந்த ஒரு அந்தஸ்தை அடைந்தார்கள். மேலும் இவர்கள் ஒரு விஷயத்தை தன்னுள் ஆக்கக்கூடிய அந்த வேகத்திலே, புரியக்கூடிய விஷயத்திலே தனிப்பட்ட திறமை வாய்ந்தவர்களாக பிறரை வியக்கச் செய்யும் அளவிற்கு ஆகியிருந்தார்கள். அதேபோல் அவங்களுடைய கலையுடைய விசாலம், அதாவது அறிவு ரீதியான விஷயங்கள், உதாரணமா வானளவியலாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆராய்ச்சி செய்யக்கூடிய அறிவால் சிந்திக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், அல்லது மன்கூல் என்று சொல்லுவாங்கல்ல, அதாவது ஹதீஸ் குரான் மூலமா எடுக்கக்கூடிய தலீலாக இருக்கட்டும், அது விஷயத்துல இருக்கட்டும், எல்லாத்திலுமே என்னது இவர்கள் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். அதேபோல் சலஃப் ஹலஃப் ரெண்டுடைய மதுஹபையும் அறிவிக்கக்கூடிய விஷயத்திலேயும் மிக ஒரு விசாலமான இல்ம் ஞானம் கொண்டவர்கள். இவர்கள் தில்காதாவுடைய மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஹிஜ்ரி எழுநூற்றி இருபத்தி எட்டாம் வருடம் சிறைப்பிடிக்கப்பட்ட வண்ணமாக சிறையிலிருந்தே அவர்கள் மரணித்து விடுகின்றார்கள். இவருடைய ஆயுள் கால வயது என்று எடுத்துக்கொண்டால் அறுநூற்றி அறுபத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒண்ணுல பிறந்து எழுநூற்றி இருபத்தி எட்டுல வஃபாத் ஆகுறாங்க அப்படின்னா அறுபத்தி ஏழு வயது, அதாவது அறுபத்தி ஏழு வருடம் என்ன செஞ்சிருக்காங்க இவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவங்க மர மரணிக்கும் போது இவங்களுடைய வயது அறுபத்தி ஏழாக இருக்கிறது. வாருங்கள், இப்பொழுது பாடத்தின் சுருக்கத்தை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பின்பு பாடத்திற்குள் நுழைவோம். இங்கு என்ன சொல்லப்படக்கூடிய சுருக்கம்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த நபித்துவம் வா ஆயாத் என்ன நபித்துவத்தினுடைய அத்தாட்சி என்று எடுத்துக்கொண்டா நபியுடைய வாழ்க்கையே நபித்துவத்தினுடைய முதல் அத்தாட்சி. அப்புறம் அவங்களுடைய குணங்களா இருக்கட்டும், அவங்களுடைய சொல் செயல், அவங்க கொண்டு வந்த ஷரியத் அனைத்துமே அவங்களுடைய நபி என்பதற்கு ஒரு பெரிய அத்தாட்சி அடையாளங்களா இருக்கு. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் சமுதாயம் இருக்குது, அதுவும் பெரிய அத்தாட்சியாக இருக்கு. அதுவும் இல்லாம இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய இல்மா இருக்கட்டும், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தீனா இருக்கட்டும், இந்த உம்மத்தில் உள்ள நல்லோர்களுடைய அந்த கராமத்துகள் அற்புத விஷயங்களா இருக்கட்டும், அனைத்துமே என்னது நபியினுடைய நபித்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அடையாளங்கள் அத்தாட்சி தான். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வாழ்க்கையை நம்ம ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் எதிலிருந்து அவங்களுடைய பிறப்பிலிருந்து நபியாக அனுப்பப்படும் வரை, அதே போல நபியாக அனுப்பப்பட்டதிலிருந்து அவர்கள் மரணிக்கும் வரை உள்ள அனைத்து விஷயங்களையும் ஆராய்ச்சி பார்த்தோம்னு சொன்னா அதிலே நபித்துவத்தினுடைய அந்த முத்திரை வெளிப்படும். அதே மாதிரி அவங்களுடைய வம்சாவளியா இருக்கட்டும், அவங்களுடைய ஊருடைய அந்த நிலையா இருக்கட்டும், அவங்களுடைய ஆரம்ப அந்த பரம்பரை அசலா இருக்கட்டும், இல்லை அதில் அவங்க ஃபர்ஸ்ட் பிரிந்த இந்த கிளைகளை பார்த்தாலும் சரி, எல்லா விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்தின் வெளிப்பாடு அதுல இருக்கும். அதே மாதிரி பூமியில இருக்கக்கூடியவங்களையே நசபால் வம்சாவளியால் மிகச் சிறந்தவங்க ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியிலிருந்து வந்தவங்க. அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியில நபித்துவத்தையும் வச்சிருந்தான், வேதத்தை இறக்கியிருந்தான். அப்போ நபி ஸல்லல்லாஹு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு அவங்களுடைய துர்ரியத்துல அவங்களுடைய அதாவது நபி ஸல்லல்லாஹு நபி அவங்களுடைய வம்சாவளியிலேருந்து தான் என்னது சந்தையிலேருந்து நபிங்கிறவங்களே வந்தாங்க. ரெண்டு மகன்கள், ஒன்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் தௌராத்லேயே என்ன செய்யப்பட்டு பேர் கூறப்பட்டிருக்குது. அப்போ இவங்களை தௌராத்லேயே இவங்களை பற்றி என்னது புகழப்பட்டும் இருக்கு. அப்போ இவங்கள ஒன்றும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துலேருந்து வருவாங்க, இல்லை இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துலேருந்து. இப்படி தான் நபி ஸல்லல்லாஹு பிறகு இப்படி தான் என்னது அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு இவங்க ரெண்டு பேர்ல இருந்து என்னது சந்ததி என்பதே உருவானது. அதனால இவங்கள்ட்ட இருந்து என்னது வந்து கொண்டு இருந்தாங்க, அதுதான் சொல்லப்படுது. அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததிக்காக குறிப்பாக துவா செஞ்சாங்க. யாரெல்லாம் இவங்களை வந்து ஒரு நபி அனுப்பு குறைஷி கூட்டத்திலிருந்து, அதுவும் ஹாஷிமி கூட்டத்திலிருந்து, அதுவும் எனது மக்காவிலிருந்து என்பதாக துவா செஞ்சிருந்தாங்க. அதே மாதிரி எனது நபியாக அனுப்பப்பட்டாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவங்களுடைய ஊர், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்க அந்த ஊர்ல காபத்துல்லாவை கட்டினாங்களோ அந்த இடத்துல இருந்து என்ன செஞ்சாங்க, அழைச்சாங்க. ஹஜ்ஜுக்காக அழைச்சாங்க. அதனால கியாமத் வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து கியாமத் வரைக்கும் ஹஜ்ஜு என்பது செய்யப்பட்டு கொண்டே இருக்கும். அதை பத்தி என்னது அழகான முறையில இருக்குது. அதே மாதிரி என்னது நபிமாருடைய கிதாபுகள்லையும் அழகான முறையில் என்ன செய்யப்பட்டதா இருக்கு, சொல்லப்பட்டதா இருக்கு. இதை பத்தி நபிசுல்லாசத்தை பத்தியும் சரி, ஹஜ்ஜை பத்தி பல விஷயங்கள் எல்லாம் இந்த உம்மத்துடைய ஒவ்வொரு நிலைகளையும் சொல்லப்பட்டதா இருக்கு. இப்போ அதே மாதிரி என்னது நபிசுல்லாஸ்லாம் அவங்கள பத்தி வரும்போது இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய குணம், அவங்களுடைய தோற்றம், இதுகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பாடங்களில் நாம் காண இருக்கிறோம். வாருங்கள், இப்பொழுது இபாரத்துகளை காண்போம், இன்ஷா அல்லாஹ் புரிந்து கொள்வோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அந்நுபுவத்துல் முஹம்மதியத்து வ ஆயாத்துஹா. முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவமும் வ ஆயாத்துஹா இன்னும் அதனுடைய அந்த நபித்துவத்தினுடைய அத்தாட்சிகள் அடையாளங்களும். அப்போ அந்நுபுவத்துல் முஹம்மதியத்து என்பது மௌசூஃப் அண்ட் சிஃபத்தாக கொண்டுவரப்பட்டிருக்கிறது. வ ஆயாத்துஹா என்பது அதனுடைய அதாவது நுபுவத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குது. ஆயத்துன் பன்ம ஆயாத் அத்தாட்சிகள் அடையாளங்கள். இல் ஹாஃபிதி இப்னி தைமியத்த ஹஜ்ரத் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கட்டுரையாக இருக்கிறது. சி வசீரத்துர் ரசூலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் ஆயாத்திஹி வ அஹ்லாக்குஹு வ அக்வாலுஹு வ அஃஆலுஹு வ ஷரீஅத்துஹு மின் ஆயாத்திஹி. இப்போ இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயாத்துகள் நபித்துவத்தினுடைய அத்தாட்சிகளிலிருந்து உள்ளது எதுவெல்லாம் என்பதை பற்றி சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய ஏ டு Z அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் மின் ஆயாத்திஹி அவர்களுடைய ஆயாத்துகளில் அத்தாட்சிகளிலிருந்து உள்ளதாக இருக்கிறது. அப்போ நபித்துவத்தினுடைய முன்னுள்ள வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அதற்கு பின்னுள்ள வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அஹ்லாக்குஹு இன்னும் அவர்களுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குணங்கள், ஹுலுக்குன் என்பதற்கு பன்மை அஹ்லாக்குன் குணங்கள், அதாவது பொதுவாக நபியினுடைய அனைத்து குணங்களும் நற்குணங்களாக குர்ஆனுடைய குணங்களாக இருந்தது. அவங்களுடைய சிரிப்பிலிருந்து எல்லாமே நபியினுடைய இந்த குணங்கள் அனைத்தும் போற்றத்தக்கது. அப்போ அனைத்தும் அதனுடைய அத்தாட்சிகளிலிருந்து உள்ளதாக இருக்கிறது. வ அக்வாலுஹு இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொற்கள், கவுலுன் பன்மை அக்வாலுன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசகங்கள், அவர்கள் சொன்ன உபதேசங்கள். உதாரணமாக வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுமே வஹியிலிருந்து தான் இருந்துச்சு. அப்போ அதாவது அக்வாலுஹு அவங்களுடைய அக்வால் கவுல், வமா யன்திகு அனில் ஹவானா அதாவது இச்சையை தொட்டும் அவர்கள் எந்த பேச்சும் மொழியவில்லை. இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, அவர்கள் இன்ஹுவ அவர்கள் பேசக்கூடிய வார்த்தையில் இல்லாமல் இல்லை, வஹி அதாவது அக்வாலுஹு அவருடைய சொற்கள், வ அஃஆலுஹு இன்னும் அவர்களுடைய செயல்பாடுகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு செயல்பாடுகளும் அவர்களுடைய அத்தாட்சிகளிலிருந்து உள்ளதாக இருக்கிறது. வ ஷரீஅத்துஹு இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டம் மார்க்கங்கள் ஷரீஅத் அனைத்தும் மின் ஆயாத்திஹி அவர்களுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தாட்சிகளிலிருந்து உள்ளதாக இருக்கிறது.
உம்மத்துஹு மின் ஆயாத்திஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயம் மின் ஆயாத்திஹி அவர்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தாட்சிகளிலிருந்து உள்ளதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து இருக்குத மற்ற உம்மத்துகளை விட சிறந்த உம்மத்தாக இருக்குது. நடுநிலைமையான உம்மத், உம்மத்தம் வசத்தா என்பதா அல்லாஹ் சொல்ற மாதிரி நடுநிலைமையான உம்மத்தா இருக்கு. இந்த உம்மத்தும் அல்லாஹ்வுடைய அந்த அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தாட்சியிலிருந்து உள்ளதாக இருக்குது. வ இல்மு உம்மத்திஹி, இன்னும் அவர்களுடைய உம்மத்தின் இல்மும், வ தீனுஹும் அவர்களுடைய மார்க்கமும். அப்போ உம்மத்துக்கு அல்லாஹ்தாலா வழங்கியிருக்கக்கூடிய இல்மு பெரிய பெரிய முஹத்திசீன்கள், ஃபகீஹ், அதே மாதிரி சஹாபாக்களை தொட்டு அவங்களுடைய இல்மா இருக்கட்டும், அடுத்து தாபியன்களுடைய ச தபா தாபின், உதாரணமாக நம்ம ஹஸ்ரத் சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி இல்மை பற்றி பார்த்தோம். அப்படி ஒவ்வொரு இல்மினுடைய பெரும் என்னது குவியல் இந்த உம்மத்துல குவிஞ்சிருக்குது. அதே மாதிரி அனைத்துமே அவங்களுடைய ஆயாத் மின் ஆயாத்திஹி, அது மாதிரி அவங்களுடைய மார்க்கம், அவங்களுக்கு வழங்கப்பட்ட தீன் இருக்குது, அனைத்தும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தாட்சிகளிலிருந்து உள்ளதாக இருக்கிறது. வ கராமாத்து சாலிஹி உம்மத்திஹி மின் ஆயாத்திஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் உள்ள நல்லடியாரின் அற்புதங்களும் மின் ஆயாத்திஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தாட்சிகளிலிருந்து உள்ளதாக இருக்கிறது. கராமாத் என்றால் அவங்க செய்யக்கூடிய சில, அதாவது இது நபிமார்களிடமிருந்து வெளிப்பட்டா அதுக்கு பேரு முஅஜிஸா என்பதாக சொல்லுவாங்க. என்ன அதே இது ஓலியாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள்ட்ட இருந்து வெளிப்பட்டா அது கராமத் என்பதாக சொல்லுவாங்க. உதாரணமாக சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்கள் அது அவங்களுடைய கராமத்தை வெளிப்படுத்துது. அது மாதிரி தாபியனுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபாக்கள் அதை கடல்ல என்ன செஞ்சாங்க, நடந்தார்கள். தஜிலா நதியில தங்களுடைய குதிரைகளை ஓட்டினார்கள் என்று வருது. இது என்னது கராமத்தில் உள்ளது. அதே மாதிரி ஹஸ்ரத் தமிமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, நெருப்பை விரட்டி கொண்டே செல்றாங்க, அது அதனுடைய கராமத்தில் உள்ளது. அது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள், அதில் சஃபீனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற சஹாபாக்கள் சிங்கத்துடைய காதை முறுக்கி என்ன செஞ்சாங்க, ஒருத்தவங்க வழி காட்டுன்னு சொல்றாங்க, ஒரு சஹாபி அதை அடிச்சு விரட்டுறாங்க. இதெல்லாம் என்னது உம்மத்துடைய கராமத்துல உள்ளது. வதாலிக்க இவை அனைத்தும், அதாவது இந்த ஆத்தாட்சிகள் உள்ளதுங்கிறது எதுஹரு பி ததப்புரி சீரத்திஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை ஆராய்வதை கொண்டு வெளியாகும். மின் ஹீனி உலித, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நேரத்திலிருந்து இலா அன் புஇஸ, அவர்கள் நபியாக அனுப்பப்படும் வரை உள்ள அனைத்து வாழ்க்கையும் சீர்திருத்தையும் நாம் பார்த்தோமே என்றால் அதை ஆராயும் பொழுது தானாக அது ஆயத்தில் உள்ள உள்ளதுதான் என்பது வெளிப்படும். ஒமின் ஹீனி புஇஸ, நம்ம ஏற்கனவே சொன்ன சீரத் என்பது நபித்துவம் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னுள்ளதையும் குறிக்குது, பின்னுள்ளதையும் குறிக்குது. அதான் சொல்றாங்க ஒமின் ஹீனி புஇஸ, நபியாக அனுப்பப்பட்ட நாளிலிருந்து இலா அன் மாத்த, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை உள்ள அனைத்து விஷயங்களும் அவருடைய அத்தாட்சிகளிலிருந்து உள்ளது என்பது நமக்கு தெளிவாக வெளியாகும். இவைகளை அப்ப நபிசுல்லாஸ்லமுடைய பிறப்பிலிருந்து நபிசுல்லாஸ்லமுடைய வஃபாத் வரைக்கும் ஆராய்ந்தோம் என்றால் அனைத்து அத்தாட்சிகளும் நமக்கு வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. வ ததப்புரி வ ததப்புரி நசபிஹி எல்ஹரு பி ததப்புரி மாதிரி வ ததப்புரி நசபிஹி வ பலதிஹி வ அசலிஹி வ ஃபஸ்லிஹி வ அஸ்லிஹி வ ஃபஸ்லிஹி. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சத்தினுடைய ஆராய் ஆய்தல், அதை பற்றி ஆராய்வு செய்வது. வ பலதிஹி அவர்களுடைய ஊரை பற்றி, ஊர் என்ன மக்கா மாநகரம், மக்காவுடைய அந்த பெருமை, அதை பற்றி ஆராய்வது. அதே மாதிரி நபியினுடைய வம்சம் என்று போட்டால் நேராக எங்கே போவோம்? அதில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வம்சத்தில் போய் போய் இஸ்மாயிலியன்கள் உள்ளது. அதுக்கப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை போய் சேரும். அஸ்லிஹி உடைய அசல், அதாவது அசல் என்றால் அவங்களுடைய நபிசுல்லா அஸ்லமுடைய அசல் முன்னால் சென்று கொண்டே இருந்தால் அவங்களுடைய அதாவது தந்தை, தந்தையின் தந்தை, தந்தையின் தந்தை அப்படி போச்சுன்னு சொன்னால் நம்ம சொன்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை போய் முடியும். அதை ஆராய்ந்தாலும் சரி. இப்போ ஃபஸ்லிஹி அவருடைய பிரிவு, அதாவது நபிசுல்லா அஸ்லாம் அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சவங்க, அது அவங்களுடைய மகளார் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாலேருந்து எடுத்துக்கொண்டாலும் சரி, அந்த விஷயத்தை ஆராய்ஞ்சாலும் சரி, அதெல்லாம் எனது நமக்கு அந்த விஷயத்தை வெளிப்படுத்தும். இன்னஹு நிச்சயம் நபிசுல்லா அஸ்லாம் காண ஆகியிருந்தால் அஷ்ரஃபி அஹ்லில் அர்தி நசபன், நசபால் பூமியில் வசிப்பவர்களில் மிகவும் சிறந்தவர்களாக இருந்தார்கள். மின் சமீமி சுலாலதி இப்ராஹீம அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குழந்தைகளின் பரிசுத்தமானவர்களிலிருந்து மிகவும் சிறந்தவர்களாக இருந்தார்கள். அல்லது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்டவங்க? ஜஅலல்லாஹு ஃபீ துர்ரியத்திஹி, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சந்ததியிலே அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்தான். அன் நுபுவத்தை நபித்துவத்தை ஆக்கி வைத்தான். வல் கிதாபைனும் வேதத்தை ஆக்கி வைத்தான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சந்ததியில் அல்லாஹ் என்ன செஞ்சான்? நபித்துவத்தையும் கொடுத்தான், கிதாபை வேதத்தையும் கொடுத்தான். ஃபலம் யஅதி நபியும் மின் பஅதி இப்ராஹீம் இல்லா மின் துர்ரியத்திஹி. அப்போ ஃபலம் யஅதி அத்தா யஅத்திலிருந்து ஃபலம் வந்து யஅதி வரவில்லை, நபியுன் எந்த நபியும் வரவில்லை, மின் பஅதி இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகிலிருந்து எந்த நபியும் வரவில்லை, இல்லா மின் துர்ரியத்திஹி. இந்த ஹீல மீற ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போதும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்திலிருந்தே தவிர வேறு எந்த வம்சத்திலிருந்தோ வேற யார்கிட்ட இருந்துமே என்ன செய்யல, நபி என்பது வரவே இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு வந்த நபியெல்லாம் யார்கிட்ட இருந்து தான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சந்ததியிலிருந்து தான் வந்தாங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரி, வஜஅல லஹு இப்னைனி இஸ்மாயில வ இஸ்ஹாக, அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஆக்கினான். யாருக்கு? இஸ்மா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஆக்கி வைத்தான் இப்னைன் இரண்டு குழந்தைகளை. இஸ்மாயில இப்னைனி வந்து ஒன்னு இஸ்மாயில இஸ்மாயில் என்ற குழந்தையும் இஸ்ஹாக இஸ்ஹாக் என்ற குழந்தையும் அல்லாஹு தாலா ஆக்கி வைத்தான்.
வதுக்கிர ஃபி தௌராத்தி ஹாதா வஹாதா, வதுக்கிர நினைவு கூறப்பட்டிருக்கிறார்கள் ஃபி தௌராத்தி, தௌராத் வேதத்திலே, மூசா அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கப்பட்ட தௌராத் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஹாதா இவரும், வஹாதா இவ் அவரும், அதாவது ஹாதா என்பது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கூறப்பட்டிருக்கிறார்கள், வஹாதா இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கூறப்பட்டிருக்கிறார்கள். அப்போ இஸ்மாயில் என்றால் என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது இது ஒரு ஃபார் இப்ரானி மொழி குறிக்குது. அது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாராக இருக்காங்க. அவங்களுடைய தாயார் பேர் ஹஸ்ரத் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம். அதாவது ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம்ங்கிறது யார் அப்படின்னா ஒரு அடிமை பெண். இவங்க யாருடைய அடிமை அப்படின்னு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய முதலாவது மனைவியான அன்னை சாரா அலைஹிஸ்ஸலாம் அல் மிஸ்ரியா, மிஸ்ரியை சார்ந்தவங்க. அவங்களுடைய அடிமை பெண் தான் ஹஸ்ரத் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம். அவங்கள என்ன செஞ்சாங்க, தன்னுடைய கணவரான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஹாஜராமியாருக்கும் பிறந்தவர் தான் ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அப்போ முதல் குழந்தை, மூத்த குழந்தை இவங்க தான். ஏன்னா பல வருஷங்களுக்கு பிறகு குழந்தையே இல்லாமல் இருக்கும்போது பிறந்தவங்க. இப்போ இஸ்மாயில், அதனாலதான் அதுக்கு பேரே என்னதுன்னா இஸ்மாயில் அப்படின்னா சமி அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அரபியில் அர்த்தம். ஆனால் என்ன அர்த்தம், அல்லாஹ் கேட்டு விட்டான். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் துவா செய்கிறாங்க அல்லவா, அந்த துவாவை அல்லாஹு தாலா செவியேற்று அவங்களுக்கு கொடுத்த ஒரு மகன் தான் இஸ்மாயில். அதனால அல்லாஹ் கேட்டதுனால கிடைச்சதுனால அவங்களுக்கு பேரும் இஸ்மாயில் என்பதாகவே வைக்கப்பட்டு விட்டது. இவங்க பிறந்தது ஷாம் தேசத்துல பிறந்தாங்க. இவங்க வஃபாத்தானது மக்கா மாநகரில் தான் வஃபாத்தானாங்க. அதான் இப்ராஹிம் அலி இஸ்மாயில் அலி இஸ்லாமுடைய ச சரிதையா இருக்குது. அதே மாதிரி அடுத்து இஸ்ஹாக் அலி இஸ்லாம் என்று எடுத்துக்கொண்டா இஸ்ஹாக் அலி இஸ்லாம் அப்படியுடைய தாயார் எடுத்துக்கொண்டா ஹஸ்ரத் சாரா அலி இஸ்லாம். அப்போ இவங்க இப்போ இஸ்மாயில் அலி இஸ்லாமுடைய சந்தையிலிருந்து வரக்கூடியவங்களுக்கு இஸ்மாயிலியின் என்பதாக சொல்லுவாங்க. அதுல இருந்து தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. அதே மாதிரி இஸ்ஹாக் என்று எடுத்துக்கொண்டா இஸ்ஹாக் அலி இஸ்லாமுடைய சந்ததியிலிருந்து ஹஸ்ரத் யாக்கூப் அலி இஸ்லாம், அடுத்து யூசுப் அலி இஸ்லாம் வரிசையாக வருவாங்க. இவங்களுக்கு வந்து இஸ் அதாவது இஸ்ராஈலியின், அதாவது யூசுப் அலி யாக்கூப் அலி இஸ்லாமுடைய சந்ததிகளுக்கு இஸ்ராஈலின் என்பதாக சொல்லுவாங்க. இஸ்ராயில் என்றால் என்ன அர்த்தம்? ஈல் என்றால் அந்த இப்ரானி மொழியில அல்லாஹ்க்கு சொல்றது, இஸ்ரா என்றால் இப்ரானி மொழியில அப்துக்கு சொல்றது. அப்ப அப்துல்லா அல்லாஹ்வின் அடிமைன்னு சொல்லி யார யாக்கூப் அலி இஸ்லாத்தை குறிக்கிறது. அப்ப இவங்களுடைய சந்ததியிலிருந்து இஸ்ராயில், இவங்க சந்ததியிலிருந்து இஸ்மாயிலியின். சரி, அப்ப ரெண்டு பேரை பற்றியும் எனது குரான்ல தௌராத்துல தெளிவான முறையில் கூறப்பட்டிருக்கிறது. வ புஷ்ஷிர ஃபி தௌராத்தி பிமா யகூனு மின் உல்தி இஸ்மாயில், இன்னும் சுபசெய்தி சொல்லப்பட்டிருக்கிறது ஃபி தௌராத்தி, தௌராத்துல தவாரா தவாரத் என்பதாக தவறாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதே போல தௌராத் என்று இந்த இப்படிதான் இருக்கணும். அப்போ பிமா யகூன் எந்த ஒன்று ஆகுமோ மின் உல்தி இஸ்மாயில், இஸ்மாயில் அலை இஸ்லாம் அவருடைய குழந்தைகளிலிருந்து எந்த ஒன்று ஆகும் என்ப என்ற விஷயத்தை தௌராத்துல சுப செய்தி சொல்லப்பட்டிருக்கவும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்தையிலேருந்து யார் வருவா, அடுத்து நபியாக யார் வ- என்ன விஷயம் நடக்குங்கிற விஷயத்த தௌராத்திலேயே அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிட்டான், தெளிவாக சொல்லிவிட்டான். அவ் வலம் யகுன் ஃபி உல்தி இஸ்மாயில, இஸ்மாயில் அலை இஸ்லாம் அவருடைய குழந்தைகள் சந்ததிகளிலிருந்து ஆகியிருக்கவில்லை. மன் லஹர, அதாவது யாரும் வெளிப்பட்ட யாரும் ஆகியிருக்கவில்லை. ஃபீமா புஷ்ரத் பிஹின் நுபுவாத், நபித்துவங்கள் எதை கொண்டு சுபசெய்தி சொல்லப்பட்டதோ இந்த விஷயங்களை கொண்டு யாருமே ஆகியிருக்கவில்லை. கைருஹு, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் ஆகியிருக்கவில்லை. வந்து கைர் வந்து இந்த இடத்துல இஸ்திஸ்னாவாக வருது. இந்த இடத்துல மன் லஹரங்கிறது லம் யக்குனுக்கு ஃபாயிலாக இருக்கு, யார் வெளியானார்களோ அவர்கள். அவர் ஃபீமாங்கிறது இந்த ஹி, பிஹிங்கிற இந்த ஹி லமீரு மாவுக்கு அஹ், மாவின் பக்கம், அதாவது மௌசூலின் பக்கம் திரும்பக்கூடியதாக இருக்குது. அப்ப நுபுவாத்துங்கிறது புஷிரத்துடைய நாய் ஃபாயிலாக இருக்குது. கைருஹு அப்படிங்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடிய இந்த ஹி லமீரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு போதும். அப்போ அவர்களை தவிர யாரும் என்ன செஞ்சதில்லை, அந்த சந்ததியில வெளிப்பட்டதில்லை. வதஆ இப்ராஹிமு லிதுர்ரியத்தி இஸ்மாயில, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய துர்ரியத்திற்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள். பி I யபஅஸ ஃபீஹிம் ரசூலன், அதாவது அவர்களிலே அனுப்புவதற்கு, அல்லது பி ஐ யுபஅஸ ஃபீஹிம் அவர்களிலே அனுப்பப்படுவதற்கு ரசூலன் ஒரு ரசூலை. ஏன்னா அல்லாஹ் இந்த இடத்துல அவ யபஅஸ வச்சா அல்லாஹ் ஃபாயிலாவும், அல்லாஹ் தஆலா அவர்களிலே அனுப்புவதற்கு யார் அவர் ரசூலை மின்ஹும் அவர்களில் இருந்தே, அதாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியில் இருந்தே, மின்ஹுங்கிறது அடுத்து வருது, மின்ஹும் அவர்களிலிருந்தே. அப்போ அப்போ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியிலிருந்து அல்லாஹ் அனுப்பணுங்கிறத இவங்க யார் செஞ்சாங்க, துவா யார் இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்க. அப்போ அதுலேயும் இன்னும் குறிப்பாக்குனாங்க சும்ம. அப்போ அவர்களிருந்து அவர்கள் யாரிலிருந்து மின் குரைஷீன் சஃப்வத்தி பனி இப்ராஹிம், சஃப்வத்தி பனி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குழந்தைகளிலே பரிசுத்தமானவர்களான குறைஷி கோத்திரத்திலிருந்து அனுப்ப வேண்டும் என்று துவா செஞ்சார்கள். சும்ம பின்பு, அப்ப அந்த குறைஷிகள்ல யாருல இருந்து மிம் பனி ஹாஷிமி சஃப்வத்தி குறைஷின், அப்ப குறைஷிகளிலே மிகவும் பரிசுத்தமானவர்களான பனி ஹாஷிமுடைய வம்சத்திலிருந்து அனுப்பப்பட வேண்டும் என்று அனுப்ப வேண்டும் என்று துவா செஞ்சார்கள். ஒமிம் மக்கத்த உம்மில் குரா, அப்ப அந்த பனு ஹாஷிமுடைய சந்ததியில எங்க இருந்து மக்காவிலிருந்து, மக்கா மாநகரிலிருந்து அனுப்பணும். உம்மில் குரா அதாவது அல் கரியத் பண்பதா குரா, கிராமங்களுடைய எல்லா நகரங்களுடைய கிராமங்களுடைய தன் தாயாக இருக்கக்கூடிய அந்த மக்காவிலிருந்து அனுப்ப வேண்டும் என்று துவா செய்தார்கள். ஓ பலதில் பைத்தி, இன்னும் அதாவது ஒமிம் பலதில் பைத்தி வீட்டினுடைய ஊர், வீட்டினுடைய ஊர்னா என்னது, காபத்துல்லாவுடைய வீடாக இருக்கிறது. எந்த வீடு? காபத்துல்லாவுடைய ஊராக இருக்கிறது. அல்லது எப்படிப்பட்ட வீடு? பனாஹு, அதை கட்டினார்கள்.
இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை கட்டினார்களே. அப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் என்னது, வைதி யர்ஃபா இப்ராஹிமுல் கவாஇத மினல் பைத்தி வ இஸ்மாயில் என்பதாக அல்லாஹ் சொல்றான்ல, அந்த குர்ஆன் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் என்பதாக. அப்போ அந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சேர்ந்து என்ன செய்றாங்க, காபத்துல்லாவை கட்டுறாங்க. அதுதான் அங்கே சொல்லப்படுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின அந்த வீட்டினுடைய அந்த காபாவுடைய ஊரான மக்காவிலிருந்து வதஅன் நாச இலா ஹஜ்ஜிஹி, இன்னும் மக்களை அழைத்தார்கள் இலா ஹஜ்ஜிஹி, அந்த வீட்டின் பக்கம் ஹஜ்ஜி செய்வதற்காக வேண்டி. வலம் யசல் மஹ்ஜூஜன், அப்போ அந்த வீடானது ஹஜ்ஜி செய்யப்பட்டதாக ஆகிக்கொண்டே இருக்கும். மின் அஹதி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து ஹஜ்ஜி செய்யப்பட்டதாக ஆகிக்கொண்டே இருக்கும், நீங்காமல் இருந்து கொண்டே இருக்கும். மதுக்கூரன், இன்னும் வந்து அது நினைவு கூறப்பட்டதாக இருந்து கொண்டே இருக்கும். ஃபி குத்துபில் அம்பியா, அம்பியாக்களுடைய நபிமார்களுடைய அந்த வேதங்களிலே பி அஹ்சனி வஸ்ஃபின், நல்ல அழகான தன்மைகளில் மிக அழகான வர்ணனையை கொண்டு வர்ணிக்கப்படுவதை கொண்டு நினைவு கூறப்பட்டதாக இருந்து கொண்டே இருக்கும். இது ஹஜ்ஜுடைய அந்த நிலையை சொல்றாங்க. அடுத்து இதை தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலைகளை எடுத்து கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தன்மை, அவருடைய அனைத்து விஷயங்களும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா நாம் இதை படிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் படிப்பினைகளை உணர்ந்து நல்ல விஷயங்களை அமல் செய்து தடுக்கப்பட்டவர்களை தவிர்த்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழந்தைகள் யார்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வருவாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மகனாக இருக்காங்க. இப்போ அவங்கள்ட்டேருந்து வந்தது தான் என்னது, இஸ்ராயீல் என்பதாக அந்த பெயர் பெற்றதாக இருக்குது.